இவன்லாம் என்ன கதியா போகணும்? சாவறதுக்காக பிறக்கவில்லை. தினமும் ஆகாரத்துல சேர்த்துக்காத சில பொருள்களால் வரக்கூடிய வியாதிகள். அந்த மரணமில்லா பெருவாழ்வு வாழணும் அப்படின்னா நான் படிக்க போற புக்கு வந்து சித்த வேதம், வேதம்னு ஒரு புக்கு. நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு. அந்த வாட்டர் பாட்டில்ல இருந்து நான் ஒரு ஓட்டை போட்டுட்டு இப்படி திருப்பினேன்னு வச்சுங்களேன், பிராணன் அபானன்னு ரெண்டு வாயு இருக்கு. அதை செட்டியா அதெல்லாம் அம்மன் ஒன்றும் கிடையாதுன்னு போவோம். கரெக்டு தான். ஆனா அம்மன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களோட பழகினாலும் தூய அன்போடு அவர் இருந்தார் என்றுதான் அர்த்தம். ஜீவன், மனம், அகங்காரம்னு மூணு விதத்துல நம்மளுக்கு உண்டு பண்ணிருக்கோம். நமக்கு இன்னைக்கு இந்த அன்னதானம் பண்ண உதவி பண்ண அத்தனை ஆத்மாக்களும் நல்லா இருக்கணும்னு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி மனசார அவங்கள வாழ்த்துங்கம்மா. அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க. சரி, நம்ம பௌர்ணமிக்கு இங்கே அன்னதானம் பண்ணிட்டு இருந்தோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எதுக்கு நம்ம இங்கே அன்னதானம் பண்ணுறோம். அதாவது நான் ஏற்கனவே நிறைய விஷயம் பேசியிருக்கேன், அண்ணனுக்கெல்லாம் தெரியும். இங்கே புதுசாக சில பேர் வந்திருக்காங்க. நம்ம ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நான் படிக்க போகிற புக்கு வந்து சித்த வேதம், வேதம்னு ஒரு புக்கு. நம்மளுக்கு 4 வகையான வேதம் வந்து நம்ம 4 விதமான வேதம் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் நமக்கு இதெல்லாம் படித்ததே இல்லை. படிச்சிருக்குமா? படிச்சிருக்குமா? படித்ததில்லை. அதோட பேரெல்லாம் நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கோம். பேர் மட்டும்தான் நமக்கு தெரியும். சாம, அதர்வன, யஜுர், ரிக்வேதம் இல்லையா? சரி, இதெல்லாம் சமஸ்கிருதத்தில் இருந்ததால நமக்கு யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சுன்ட்டு நமஸ்காரண்ணா. அப்போ என்ன பண்ணாங்க நம்ம முன்னோர்கள் வந்து பகவத்கீதைன்னு ஒன்று ரெடி பண்ணாங்க. அதில் நம்மளோட உடலை காப்பாற்றுறதுக்கும் நமக்குள் இருக்கும் உத்தமனை காப்பாற்றுறதுக்கான வழி மார்க்கத்தை நமக்கு காமிச்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாமலே இருந்தது. இப்போது டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கோம். ஆனால் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நமக்கு எங்கே பார்த்தாலும் ஒரு லிங்கம் எப்படி வழுக்கையாக இருக்கோ அந்த மாதிரி அம்மன் கோவில்னா நம்ம அம்மிக்கல் இருக்குல்ல, அம்மிக்கல்லை நட்டு வச்சா எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும். அங்கே ஒரு சூளம் இருக்கும், ஒரு அம்மிக்கல் இருக்கும். அம்மிக்கல் இல்லை, அது மேலே என்ன சொல்லுவாங்க, உரல், உரல் மாதிரி தான் இருக்கும். உரல் மாதிரி இருந்தால் பெண் தெய்வம், லிங்கம் மாதிரி இருந்தால் ஆண் தெய்வம். அது லிங்கம். கண்ணா கண்ணா கவனமாக கேளுங்க. அப்போது லிங்கத்தை பற்றி தவறான விஷயங்களெல்லாம் வெளியில் பரப்பிட்டு இருக்காங்க. லிங்கம் வந்து ஈஸ்வரன் வந்து வாயு ஸ்வரூபம். வாயு வந்து எப்படின்னா, வாயு வந்து இப்போ நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. அந்த வாட்டர் பாட்டிலேருந்து நான் ஒரு ஓட்டை போட்டுட்டு இப்படி திருப்பினேன்னு வச்சுங்களேன், ஒரு சொட்டு விழுது பாருங்கள். அந்த சொட்டை கவனிச்சிங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா முத்து மாதிரி ரவுண்டாக தான் விழும். நீர் சேமிங்கள் அப்படின்ட்டு ஒரு ஆடெல்லாம் பார்த்துருப்பீங்களே, அதில் பார்த்தீங்கன்னா அந்த சொட்டோட தலையை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். இதுதான் அந்த லிங்க வடிவம். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து, நம்ம வெளியேற்ற கழிவிலிருந்து, நம்ம நினச்சா நம்மளுக்கு வந்து சிறுநீர் வெளியேற்றுறோம்ல, சிறுநீராக வெளியே வரல முதல்ல. அந்த சிறுநீரை வெளியேற்றுறதுக்கு காரணம் யாருன்னா உள்ளே இருக்கிற வாயு. நமக்குள்ள தசவாயு இருக்குது. தசவாயுவில் ரெண்டு விதமான வாயுவை வந்து இந்த சாமி சொல்கிறார் சித்தவேதம். தசவாயுவில் பிராணன் அபானன் ரெண்டு வாயு இருக்குது. அதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கங்க. அபானன் வந்து எப்படின்னா நம்ம கீழ் நோக்கி பிரியிறது, ஆசன வாயு வழியாக போகிறது வந்து அபானன். மேலே பிரம்மரந்திரம், அதாவது மூலாதாரம்னு ஒன்று ஒரு சமாச்சாரம் இருக்குது, அது வழியாக மேலே ஏற்றுறது பேர் பிராணன். பிராணனை மேல் கதியை ஏற்றி இவன்லாம் என்ன கதியாக போகணும்னு திட்டுவாங்கல்ல, அதுதான் கதி. அந்த கதியை நற்கதியாய் போகணுன்னு வேண்டதுக்காக தான் பிராணனை மேலையும் கீழையும் சமமாக அபியாசம். அபியாசன்றது பயிற்சி. கவனிமா டேய், அந்த பயிற்சியை தியானம், எல்லாருமே தியானம் பண்ணலாம்.
கவனிங்க கவனிங்க.
கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அந்த கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது நாங்கள் கண்ணு திறந்து தியானம் பண்ணுறவங்க. அப்போது ஒரு பயிற்சி பண்ணுறோம். அந்த பயிற்சி என்ன பண்ணுது அப்படின்னா மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்குது. அந்த பயிற்சி என்ன பண்ணுது? மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்குது. அந்த மரணமில்லா பெருவாழ்வு வாழணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஆரோக்கியம் வேணும். அந்த ஆரோக்கியத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே சுகர் இருக்குது. அதிகமாக சாப்பிட்டா சுகர் வருது, சாப்பிடலன்னா பிபி வருது. இருக்கா? எல்லாருக்கும் இருக்கா? அதுக்கு நம்ம வந்து தினமும் ஆகாரத்தில் சேர்த்துக்காத சில பொருள்களால் வரக்கூடிய வியாதிகள், அந்த பொருளை நாம் சேர்க்கவே இல்லை. அந்த கண்ணாடே, அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து துவர்ப்பு, இன்னொன்று வந்து கசப்பு.
இங்க பாரு.
இந்த துவர்ப்பு கசப்பு நம்ம எடுத்துக்காதனால தான் இந்த பிபி சுகர் வருது. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற அசைவம்லாம் பாய்சன். இன்றைக்கி இல்லை, பல நாளுக்கு முன்னாடியே பாய்சன். ஆனால் நம்மளால் யாரும் வாய் கட்ட முடியல, ருசிக்கு அடிமையாயிட்டோம். சரி, வாழ வரைக்கும் வாழ்ந்துட்டு செத்து போகலாம், அப்படிதான் போயிட்டு இருக்குது இன்னைக்கு காலம். அப்போது நாம் சாவறதுக்காக பிறக்கவில்லை. பெரிய பெரிய மகான்கள்லாம் கண்டுபிடிச்சி மக்களுக்கு ஏதோ நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு அங்கங்கே சம்பிரதாயம் சாஸ்திரத்தெல்லாம் வச்சு கோவிலை ஏற்பாடு படுத்தினா நம்மளுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை. முக்கியமாக சிவன் கோயிலுக்கும் ராமர் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போனோம். நம்ம அன்றைக்கி தான் கறி மீன்லாம் செஞ்சுருப்போம், அதனால் அங்கே போக மாட்டோம். உடனே என்ன பண்ணுவோம், அம்மன் தானே, அம்மன் அதெல்லாம் சரியா, அதெல்லாம் அம்மன் ஒன்றும் கிடையாதுன்னு போவோம். கரெக்டு தான். ஆனால் அம்மன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறு தெய்வங்கள் அவங்களால ஏற்கனவே சொன்னல, கங்கம்மான்றது வந்து நீருக்கான தேவதை. அந்த அம்மாவால் தண்ணி ஆதாரத்தை தான் கொடுக்க முடியும், நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது. ஆனால் நமக்காக இன்னொரு இடத்துல சிபாஸ் பண்ணலாம். அப்போ என்ன வேண்டணும்? சங்கரா ஹரஹர சங்கரான்னு வேண்டணும். வேண்டுமா? அந்த மாதிரியான ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. படிக்கிறேன் கேளுங்க. சின்னதாக படித்து சீக்கிரம் முடிச்சிடலாம். கவனிங்கம்மா. சத்குருவே, மாயா சமுத்திரத்திலிருந்து அலைந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற எனக்கு அதிலிருந்து கரையேறுவதற்குள்ள ஒரு நல்ல மார்க்கத்தை காண்பித்து தர வேண்டி பக்தி விசுவாசத்துடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்போ குருநாதர் கேட்கிறாரு, சிஷ்யா, மாயா சமுத்திரத்தில் இருந்து எங்கே கரையேறுவதற்கான மார்க்கத்தை காண்பித்து தர வேண்டும். இந்த ரெண்டு வரி தாங்க நம்ம படிக்கிறோம். இந்த ரெண்டு வரியில நம்ம கத்துக்க வேண்டியது ஒரு நிறைய இருக்குங்க. மாயா சமுத்திரம், இதை பத்தி ஒரு சின்ன சப்ஜெக்ட் சொல்றேன். மாயா சமுத்திரம், சமுத்திரம் நமக்கு என்ன கலர்ல இருக்கு யாருன்னா சொல்ல முடியுமா? சமுத்திரம்னா சி. சி என்ன கலர்ப்பா? சி என்ன கலர்?
கடல் கடல் கடல்.
டக்குன்னு சொல்லுங்க. கடல் என்ன கலர்? Blue colour. கடல் தண்ணியை யாருக்கு வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்க? அங்க பாரு, கடல் தண்ணியை யார் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்க? வீட்டுக்கு வந்து இல்லை பாட்டிலில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் தெரியாது, ஆர்டினரி வாட்டர் கலர் தான் இருக்கும். ஒய் ஒய் சரி, ஏன் அப்படின்னா அது வந்து வானத்தில், வானம் என்ன கலரு? வானம் என்ன கலரு? வானம் ப்ளூ கலரு. அதை பிரதிபலிக்குது கடல். அதனால நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது? ப்ளூ தான் தெரியுது. சரியா? இப்போ வானத்தை பாருங்க, என்ன கலர் தெரியுது? ஏன் ப்ளூ எங்க போச்சு? ப்ளூ மறையில, ப்ளூ இருக்கிற இடத்துல தான் இருக்கு. ஆனா சன் இல்லாதனால இப்போ நமக்கு ப்ளூ தெரியல. ஆனா ப்ளூ கிடையாது, பிளாக்கும் கிடையாது. இதுதான் மாயை. அந்த மாயையை நமக்கு யோகத்துல சொல்லி கொடுத்த ஒரு உத்தமன் தான் கிருஷ்ணன். கிருஷ்ணனுக்கு பேரு மாயக்கண்ணன். வந்துச்சா மாயா? அப்போ கண்ணன்னா என்ன? கண்ணனை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய கோபியரோட விளையாடுற மாதிரி தான் நம்மளுக்கு காமிச்சிருப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா கோபியருங்களோட விளையாடுவாரை தவிர, அவருக்கு கிருஷ்ணருக்கு குழந்தை இருக்கா? நீங்க எந்த நாடகத்தில் பார்த்துருக்கீங்களா, சீரியலில் பார்த்துருக்கீங்களா, படிச்சிருக்கீங்களா? படிச்சதில்லை, நம்ம பகவத்கீதை படிச்சதில்லை. ஆனால் கிருஷ்ணருக்கு குழந்தை இருக்குதா பார்த்துருக்குமா? இல்லை. அப்போ என்ன அப்படின்னா பெண்களோட பழகினாலும் தூய அன்போடு அவர் இருந்தார்ன்றதான் அர்த்தம். ஒரு கெட்ட எண்ணம் இல்லாம நல்ல சிந்தனையோட உலகத்துக்கு சத்தியத்தை சொல்லி கொடுக்குற ஒரு உத்தமரா கண்ணன் இருந்தார். அதனால்தான் மாயக்கண்ணன். அப்போ கண்ணனும் வந்து மாயம்தான். அப்போ நமக்குள்ள மாயைன்னு ஒரு சமாசாரம் இருக்கு. நம்ம உடம்பு வந்து ஜீவன், மனம், அகங்காரம்னு மூணு விதத்துல நம்மளுக்கு உண்டு பண்ணியிருக்கோம். அகங்காரம்னா திமிர் பிடிச்சவன்னு சொல்றாங்கல்ல, அந்த அகங்காரம் கிடையாது. ஜீவன்னா நமக்குள்ள இருக்கிற உயிர். ஒருத்தர் செத்து போயிட்டாங்கன்னா என்ன போயிடுச்சு சொல்லுவோம்?
செத்து போகிறதுக்கு என்ன காரணம்? எது போனால் செத்து போயிடுவாங்க? அந்த உயிர் நமக்குள்ள என்னவா இருக்கு? காற்றா இருக்கு. அந்த காற்று தான் நமக்கு ஜீவன். கண்ணோ மூளையோ எது போனாலும் இதெல்லாம் உறுப்புகள் தான். அதெல்லாம் ஜீவன் போனதுக்கு அப்புறம் சற்று நேரம் இருந்தாலும் மனுஷன் நடமாட முடியாது. அப்போ எது போச்சு? ஜீவன் போச்சு. அந்த ஜீவனை துதிக்கிறது தான் ஈஸ்வரன். அந்த ஜீவனுக்கு தான் ஜீவன் ஜீவன் சிவன் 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 ஆயிட்டார், சிவன் ஆயிட்டார். அந்த ஜீவனை தான் நம்ம வணங்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் மாயை. மாயைனா கண்ணன். கண்ணன் விஷ்ணு ரூபம். அப்போ அகங்காரன்றது பிரம்மா, பிரம்மான்றது இந்த உடம்பு. ஏன் இந்த உடம்பு பிரம்மா ஆயிடுச்சு? நம்ம படைச்சது யாருங்க? டேய், உன்னை படைச்சது யாரா? அம்மா. வெரி குட், கரெக்டான காரணம். அவங்க அம்மா அப்பா. அப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் உருவாக்குறாங்க ஒரு குழந்தைய. அப்போ ஒரு குழந்தை சிருஷ்டிக்கிறதுக்கு காரணம் யாருங்க? அப்பா. அப்பா தான் பிரம்மன். அதுக்கப்புறம் அந்த குழந்தை ஆளாகிறான், அவனுக்கு திருமணம் ஆகுது, அவன் ஒரு பிரம்மா ஆகுறான். அப்போ பிரம்மான்றது இப்போ பொது இடத்துல சொல்ல முடியாது, நமக்குள்ள இருக்கிற ஒரு சக்தி. இந்த பிரம்மான்ற பிரம்ம சக்தி ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. அம்மா ஒரு நிமிஷமா, 2 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. அப்போ இப்போ நம்ம தான், நம்ம அப்பா நம்ம தான், நமக்கு நாமே பிரம்மா. நமக்குள்ளே கடவுள் இருக்கார் இல்ல, அது எப்படி இருக்கிறாருன்னு சொல்றது தான் இந்த சமாச்சாரம். நமக்குள்ள கடவுள் வந்து பிரம்மமா இருக்காரு, விஷ்ணுவா இருக்காரு, சிவனா இருக்கிறாரு. சிவன் தான் ஜீவன். நம்ம மனம் அலைப்பாயுது இல்லை, நல்லது நினைக்கிறது கெட்டது நினைக்கிறது எல்லாமே பண்ணுது இல்லை, இதுதான் மாய கண்ணனோட வேலை. அந்த கண்ணனை நற்கதியில நல்ல சிந்தனையில வழி நடத்துறது தான் நமக்கு இறைவன் கொடுத்த புத்தி. இந்த புத்தியனால நம்ம செயல்பட்டு இந்த அகங்காரம் சொல்லிக்கின்ற பிரம்மா, இப்போ இவரை நான் அடிக்கிறேன், இந்த புக்கை பிடிக்கிறேன், பேசுகிறேன், இதெல்லாமே யாரோட செயலுங்க? பிரம்மாவோட செயலு. நான் இன்னைக்கு இந்த இடத்துல அன்னதானம் பண்ணணும், சாமி நமக்கு வேலை கொடுத்தாரு, இதை செய்யணும்னு நினைக்கிறது வந்து கண்ணனோட செயலு. இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, இந்த பேசுறதுக்கு யார் காரணமா இருக்காங்க? யார் காரணமா இருக்காங்க? ஜீவன். ஜீவன் என்னிலிருந்து வெளிப்படுகின்ற வாயு, இதுதான் ஈஸ்வரன். அப்போ நமக்குள்ள கடவுள் இருக்கிறார், கடவுள் இறைவன், கடவுள் இல்லை இறைவன். கடவுள்ன்றது வந்து ஒரு செயல், கடந்து செல். தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம். கடவுள் வேற, தெய்வம் வேற, இறைவன் வேற. நாம யாருமே இறைவனை வழிபடவில்லை, நம்ம எல்லாரும் தெய்வங்களை தான் வழிபட்டுட்டு இருக்கோம். அப்போ இறைவனும் வழிபடுறதுக்கான வழியை காமிச்சு கொடுக்கறதுக்கு தான் நம்ம பௌர்ணமி பௌர்ணமிக்கு ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு இந்த அன்னதானம் கொடுக்குறோம். அப்புறம் நம்ம கிட்ட மருந்துகள்லாம் இருக்கு, எல்லாம் கவனமாக கேளுங்க. யார் யாருக்கெல்லாம் பல்லு வலி இருக்கு, பல்லு சொத்தை இருக்கோ, நீங்கள் நம்மக்கிட்ட விற்கிற மூலிகை பற்பொடி இருக்குங்க, அது வாங்குங்க. நான் வந்து வியாபாரத்துக்காக இதை பண்ணலை. வியாபாரத்துக்காக இவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறதா இருந்தால் நான் மருந்து வாங்கி போட்டுட்டு வந்தால் வாங்கினேன் உங்களுக்கு நல்லது, வரலனா போனேன் எனக்கு நல்லதுன்னு நான் பாட்டுன்னு வேறு தொழில் பண்ணிகிட்டு இருக்கலாம். வியாபாரத்துக்கு பண்ணலை. என் கிராமத்து மக்கள் நலம் பெற வேணும்னு சொல்லி இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். சுகருக்கு என்கிட்ட ஒரு மருந்து இருக்குது, நீங்கள் எந்த மருந்து வேணாலும் சாப்பிட்டுக்குங்க. அதோடு சேர்ந்து இது மருந்தே இல்லை, ஒரு உணவு. முன்னாடிலாம் நான் கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்கா? அப்போது இது வந்து எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். நைட்டு தூங்கும் போது ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை எவ்வளோ அவ்வளோ. அதோட விலை வெறும் 60 ரூபா தான் ஒரு டப்பா. 30 நாளைக்கு வரும். எடுத்து நைட்டில் தூங்கும் போது வாயில் போட்டுன்னு படுங்க. காலையில் நான் கொடுக்குற பல்பொடி பண்ணுங்க. உங்கள் வீட்டில் அம்மா அப்பா யாருக்காவது சுகர் இருந்ததுன்னா இந்த 60 ரூபா 40 ரூபா பொடி அது வாங்கி வச்சிங்க. சளி பிடிச்சிருக்கா அதுக்கு 2 மருந்து இருக்குது. இந்த மாதிரி இன்றைக்கி விஷத்தை சாப்பிடாம நம்மளோட சித்த வைத்தியமும் ஹோமியோபதி வைத்தியங்களும் எடுத்துக்கிட்டு எல்லாரும் நற்கதி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நமக்கு இன்னைக்கு இந்த அன்னதானம் பண்ண உதவி பண்ண அத்தனை ஆத்மாக்களும் நல்லா இருக்கணும்னு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி மனசார அவங்கள வாழ்த்துங்கம்மா. சரி, நன்றி.